ஆனா எனக்கு ஒரே ஒரு டவுட், அவங்க ஃபேமிலி சார்பா இவன் வந்திருக்கானா, இவனுக்கு அவங்க ஃபேமிலியில அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய இடம் இருக்குதா என்ன? இதை என்னால நம்பவே முடியலையே என்று நக்கலாக சிரித்து கொண்டே சொன்னான். ஹேய், நீங்க ரெண்டு பேரும் எதுக்காக போன டைம் என்னை பத்தியும் லிசா பத்தியும் சௌந்தர்யா கிட்ட அப்படி தப்பா போட்டு கொடுத்தீங்க என்று கேட்டான். ஆமா சொன்னோம், அதனால என்ன இப்ப? உனக்கு கல்யாணம் ஆன பின்னாடியும் நீ திருந்தாம இப்படி பொண்ணுங்க பின்னாடி சுத்தி அவங்க கிட்ட இருக்கிற பணத்துக்காக அவங்கள ஏமாத்திட்டு அதன் மூலமா வாழ்ந்துகிட்டு இருந்தனா அது நல்லாவா இருக்கு? அதனாலதான் போட்டு விட்டோம், இதுல என்ன தப்பு இருக்கு என்று கேட்டாள் சம்யுக்தா. மிகவும் பிரம்மாண்டமான ஃபங்க்ஷன் நடந்து கொண்டிருக்கும் இந்த இடத்தில் தேவையில்லாமல் பவனும் சம்யுக்தாவும் வந்து அவனிடம் வம்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். என்னதான் விக்ரமை அவமானப்படுத்துவது போல் அவள் பேசினாலும் அவள் மனதிற்குள் இருந்த ஒரு கோபம் மட்டும் குறையாமல் அப்படியே இருந்தது. போன டைம் லிசா இங்க வந்திருந்தப்போ அவ இவன் கூட எந்த அளவுக்கு க்ளோஸா இருந்தா, அதையெல்லாம் என்னால இன்னும் நம்பவே முடியல. அந்த லிசானால நான் இவனுக்கெல்லாம் சர்வர் வேலை பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. ச்சே, இதை என்னால ஜீரணிக்கவே முடியல என்று மனதிற்குள் ஆத்திரத்தை மேலும் மேலும் வளர்த்து கொண்டவள் அவனை பார்த்து முறைத்து, நீ எல்லாம் எந்த மாதிரி ஆளுன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அப்படிப்பட்ட நீ என்ன உனக்கு சர்வர் வேலை பார்க்க வச்சல, இதுக்கெல்லாம் நீ பல மடங்கு கண்டிப்பா அனுபவிப்ப. நான் உன்னை என்ன பண்ண போறேன்னு மட்டும் பார்த்துக்கிட்டே இரு. எனக்கு உன் மேல பயங்கர கோபம் இருக்கு. அந்த கோபம் கொஞ்சமாவது குறையணும்னா இப்ப நான் சொல்றத ஒழுங்கா கேளு. உன் முன்னாடி இருக்கிற டீ கப்ல எனக்கு டீ ஊத்தி நீ சர்வர் வேலை பாரு. பை சான்ஸ் இதனால உன் மேல இருக்கிற கோபம் குறையுதான்னு நான் பாக்குறேன் என்று அவள் திமிராக சொல்ல அவள் அருகே அமர்ந்திருந்த பவன் இதை கேட்டு சிரிக்க ஆரம்பித்தான். அவளது இந்த வார்த்தை விக்ரமிற்கு கோபத்தை வர வைத்தது. என்ன விக்ரம், நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ என்னடானா ரொம்ப தீவிரமா எதையோ யோசிச்சுட்டு இருக்க? ஏன் ஜென்டில்மேன் சார் எனக்கு டீ ஊத்தி தரதுனால உங்களோட இமேஜ் எதுவும் குறைஞ்சிடும்னு நினைக்கிறீங்களா? இல்ல டீ எனக்கு ஊத்தி தர டைம்ல அங்க 10-15 கான்ட்ராக்ட் சைன் பண்ண வேண்டிய ப்ராஜெக்ட் அப்படியே நின்னு போயிடுமா என்று அவள் நக்கலாக கேட்டு சிரிக்க, இப்போ எனக்கு போயிட்டு இருக்க பிரச்சனையில நீங்க ரெண்டு பேரும் என் லிஸ்ட்லயே இல்ல, தேவையில்லாம எதுக்கு நீங்களே வந்து ஆஜராகிறீங்க என்று கேட்டான் விக்ரம். பாருடா, சார் கொடுக்கிற பில்டப்லாம் ரொம்ப பயங்கரமா இருக்குது, லிஸ்ட் போட்டு வச்சு ஆளை தீர்த்து கட்டுறவரா நீங்க என்று பவன் கேட்க விக்ரமோ பதில் ஏதும் பேசாது அமைதியாக தனது மொபைலை நோண்ட ஆரம்பித்தான். என்னடா நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோம், ஆனா நீ எந்த ரெஸ்பான்ஸ் இல்லாம எங்களை அசிங்கப்படுத்துற மாதிரி போன் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க. இப்ப நான் சொன்ன மாதிரி எனக்கு டீ ஊத்தி கொடுக்க போறியா, இல்ல நான் உன்னை ஏதாவது பண்ணட்டா என்று அவள் கோபமாக கேட்க, என்ன பண்ணுவ சம்யுக்தா, என்ன உன்னால என்ன பண்ண முடியும்னு நினைச்சுக்கிட்டு இருக்க என்று கேட்டான் விக்ரம். டேய் என்னடா பேசுற, நாங்க யாருன்னு தெரியும்ல, ராய் ஃபேமிலி. அன்னைக்கு லிசா உன் கூட இருந்ததுனால தப்பிச்ச, இல்லனா அன்னைக்கே செக்யூரிட்டிஸ் உன் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி இருப்பாங்க.
இன்னைக்கும் ஒன்றும் குறைஞ்சு போகல. இப்போ இங்க மெயின் ஆளா இருக்கிற லத்தீன் குரூப்ஸோட ஒன் ஆஃப் the head டேனியும் எங்க ராய் ஃபேமிலியும் எந்த அளவுக்கு க்ளோஸ்னு தெரியுமா? இப்போ நான் நினைச்சா கூட இங்க இருக்கிற செக்யூரிட்டிஸை விட்டு உன்னை நாய் மாதிரி நார் நாரா துவைச்சி எடுத்து தூக்கி வெளியே போடுற அளவுக்கு எனக்கு பவர் இருக்கு, பாக்குறியா என்று சொன்னவள் பவன் பக்கம் திரும்பி, பவன், இவனுக்கு இம்மீடியட்டா நம்ம பவர் என்னன்னு காட்டி ஆகணும். இவன் மனசுல நம்ம ரெண்டு பேரையும் பார்த்தா ரொம்ப இலக்காரமா இருக்கும் போல. வயசுல சின்னவங்களா இருக்கும், இவன் நம்மளை பத்தி தப்பா கணக்கு போட்டுட்டான். ஆனா நாமளும் நம்ம ஃபேமிலியும் எந்த அளவுக்கு ஒர்த் அப்படின்னு புரிய வைக்கணும். அது மட்டும் இல்லாம நான் சொன்ன மாதிரி நம்ம ஃபேமிலிக்கும் டேனிக்கும் எந்த அளவுக்கு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கு அப்படின்னு புரிய வைக்கணும். ஸோ இமீடியட்டா நீ டேனிக்கு கால் பண்ணு. கால் பண்ணி பாடி கார்ட்ஸ் 5 பேர் இங்க அனுப்பி இங்க நமக்கு ஒரு வேஸ்ட் தொல்லை தந்துட்டு இருக்கான், அவனை தூக்கி குப்பையில போடணும்னு சொல்லு. அதுக்கப்புறம் இவனுக்கு நம்ம யாரு, நம்மளுடைய பலம் என்ன அப்படின்றது தெளிவா புரியும். அப்பதான் சார் இனிமே நம்ம லைன்ல குறுக்க வராம இருப்பாரு. நாய் வாழை ஆட்டிக்கிட்டே இருந்துச்சுன்னா அதை வாழை ஒட்ட நறுக்கிறது மட்டும்தான் சரியான வழி. இல்லாட்டி அந்த நாயை வாலாட்ட விட்டா வீட்டுக்கு ஆகாது. அதே மாதிரி தான் இவனை நாம இப்ப சும்மா விட்டோம், நமக்கு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும் என்று சலிப்பாக சொன்னாள். பவனை பாடிகார்ட்ஸுக்கு கால் பண்ண சொன்னாள். விக்ரமிற்கு அவளது பேச்சு சிரிப்பாகத்தான் இருந்தது. <laughs> என்ன இன்னைக்கு நம்மளை சுத்தி ஊர்ல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒண்ணுமே தெரியாத ஜீவன்களா வந்து நம்ம கிட்ட மாட்டுதுங்க. இந்த டேனி கிட்ட சொல்லி என்ன மிரட்ட பாக்குறாங்களா? எனக்கு இப்ப சிரிக்கிறதா இல்ல இதுங்களை நினைச்சு கோவப்படுறதானே தெரியல என்று உதட்டோரத்தில் நமட்டு சிரிப்பு ஒன்றை உதித்தவன் பவனை பார்த்து, என்ன அமைதியா இருக்க? அதான் உன் சிஸ்டர் சொல்லிட்டால, இமீடியட்டா கால் பண்ணுடா. அந்த டேனிக்கு கால் பண்ணி பாடி கார்ட்ஸை வர சொல்லு. அப்புறமா அவங்கிட்ட இந்த ஒரு விஷயத்தையும் சொல்லு. விக்ரம் அப்படின்ற ஆளு தான் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கான்னு சொல்லு. அவனோட ஆளுங்க எத்தனை பேர் வந்து என்னை வெளியே தூக்கி அடிக்கிறாங்கன்னு பார்ப்போம் என்று அவன் சொல்ல, ஆனாலும் உனக்கு இந்த அளவுக்கு குருட்டு தைரியம் கூடாது. சொல்லிக்கிற மாதிரி வேலை, காசு, குடும்பம்னு எதுவுமே இல்லாட்டியும் உன்கிட்ட வாய் கொழுப்பும் திமிர்த்தனமும் ரொம்பவே இருக்குதுடா என்று சம்யுக்தா அவனை முறைத்து பார்த்தவாறு சொல்ல, நீ சொல்ற இந்த ரெண்டு மட்டும் இல்லாட்டி சார்னால எப்படி காலத்தை நகர்த்த முடியும்னு நினைக்கிற சம்யுக்தா என்று கேட்டான் பவன். இப்படி இருவரும் தங்களுக்குள் இந்த மாதிரி பேசிக் கொண்டிருக்க விக்ரமிற்கு சுரபியின் நினைவே மனதிற்குள் ஓடியது. நம்ம பேபி எதுக்காக இந்த விஷயத்தை நம்ம கிட்ட சொல்லல? இது எவ்வளவு பெரிய முக்கியமான விஷயம். பேபி ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிற அதே கம்பெனி நேம்ல இன்னொருத்தன் கம்பெனி ஸ்டார்ட் பண்றான் அப்படின்றது சாதாரணமான விஷயமா? அதுவும் இல்லாம இந்த தீனதயாளன் யஷ்வந்தும் ரொம்ப டேஞ்சரான ஆளுங்க. பார்க்க தான் ஒன்றுத்துக்கு ஆகாதவங்க மாதிரி தெரிஞ்சாலும் அவங்க மூளை ரொம்பவே நல்லா தான் யோசிக்கும். என் பேபிக்கு நிச்சயம் அவங்க நிறைய ப்ரெஷர் கொடுக்க போறாங்க. இதை நான் சும்மாவே விடக்கூடாது. எப்படியாச்சும் எவ்வளவு சீக்கிரத்தில் இந்த பிரச்சனையை சரி பண்ண முடியுமோ அவ்வளவு சீக்கிரத்தில் இந்த பிரச்சனையை சரி பண்ணணும் என்று விக்ரம் யோசித்துக் கொண்டிருக்க அதே சமயம் சுரபி அவனுக்கு கால் செய்தாள்.
வாவ், எனக்கும் என் பேபிக்கு நடுவுல லவ் ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு போல. இப்பதான் நான் அவளை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், பட் அவளே எனக்கு கால் பண்றா, செமல என்று சிரித்தவாறு போன் காலை அவன் அட்டன் செய்தான். எதிர்முனையில் இருந்த சுரபியின் குரல் கவலையாகவும் அதே சமயம் சிறிது பதட்டமாகவும் ஒலித்தது. ஹலோ விக்ரம், பிஸியா இருக்கியா என்று அவள் கேட்க, பேபி, நான் என்னுடைய வாழ்க்கையை பிஸியா மாத்திக்கிட்டதே உனக்காக தான். அப்படி இருக்கப்போ நீ பேசுனா நான் எப்படி பேபி பிஸியா இருப்பேன்? கண்டிப்பா என்னோட வேலையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு உனக்காக நான் எவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்ண வேணும்னாலும் தயாரா இருக்கேன். சொல்லு பேபி, என்ன விஷயம் என்று கேட்டான் அவன். விக்ரம், உனக்கு தெரிஞ்ச லாயர்ஸ் யாராவது இருக்காங்களா என்று கேட்க, எதுக்கு பேபி, என்னாச்சு, என்ன பிரச்சனை என்று கேட்டான் அவன். தீனதயாளனும் யஷ்வந்தும் நமக்கு அகைன்ஸ்டாவே நம்ம கம்பெனி நேம்லயே புதுசாக இன்னொரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நான் ஏதோ போலியா அவங்க பிராண்ட் நேம் யூஸ் பண்ணி ஜுவல்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுற மாதிரி என் மேலே காப்பிரைட் கேஸ் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தாத்தா எழுதி வச்ச உயில் சாசனம் கூட இப்போ அவங்க கையில தான் இருக்குது என்று அவள் கவலை நிறைந்த குரலில் சொன்னாள். அவன்லாம் ஒரு ஆளுன்னு நீ அவங்கிட்ட போய் சொல்லிக்கிட்டு இருக்க, அவனால என்ன பண்ண முடியும்? நீ இதை பத்தி அவங்கிட்ட பேசுற என்று கோபமாக ரேணுகாவின் குரல் சுரபியின் அருகில் இருந்து ஒலித்ததை விக்ரமால் தெளிவாக புரிந்து கொள்ள முடிந்தது. ரேணுகாவின் வார்த்தைகள் விக்ரமின் காதில் கேட்டுக்கொண்டிருக்க திடீரென போன் கால் கட்டானது. இங்கே போனை கட் செய்த சுரபி அவளை பார்த்து, அம்மா என்னம்மா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? இப்ப எதுக்காக நீங்க தேவையில்லாம கத்தி ஆர்கியூ பண்றீங்க? நான் யார்கிட்டயோ சொல்றேன், விக்ரமால கண்டிப்பா எனக்கு ஹெல்ப் பண்ண முடியும், அது மட்டும் எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். நீங்க ஏன் அதை புரிஞ்சிக்காம இவ்வளவு கோவப்படுறீங்க என்று கோபமாக கேட்டாள். பின்ன நீ பண்ற வேலையெல்லாம் பார்த்தா கோபம் வராதா? சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம அவன் நம்ம கையை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்படிப்பட்ட அவன் எப்படி இவ்வளோ பெரிய பிரச்சனையை சமாளிக்க முடியும்னு நீ அவங்கிட்ட போய் புத்தியே இல்லாம ஹெல்ப் கேட்கிற என்று ரேணுகா கோபமாக கத்த, அம்மா நீங்க விக்ரம் பத்தி சரியா தெரிஞ்சிக்காம பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா அந்த லத்தீன் கம்பெனி மூலமா நம்ம ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாரும் நம்ம கையை விட்டு போனாங்களே, அதை சரி பண்ணதே விக்ரம் தான். எனக்கு அவன் இதை பத்தி நேற்று நைட்டு தான் கால் பண்ணி சொன்னான். ஆனா இந்த விஷயம் உங்களுக்கு எதுவுமே தெரியாம நீங்க அவனை பத்தி தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க என்று அவள் விக்ரமை பற்றி ரேணுகாவிற்கு சொல்லி புரிய வைக்க முயற்சி செய்தாள். ஆனால் ரேணுகாவோ அவள் சொன்ன அனைத்தையும் கேட்டு ஏதோ காமெடி படத்தை பார்ப்பது போல் வயிறு வலிக்க சிரிக்க ஆரம்பித்தாள். <laughs> நீ சொல்றதெல்லாம் கேட்டா எனக்கு சிரிப்பா தான் இருக்கு. நீ சொல்ற இத நான் நம்பணுமா? பைத்தியமா சுரபினி? அவன் இந்த அளவுக்கு உன்னை மாத்துவான்னு நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை சுரபி. அவன் யாருன்னு உனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனா நீ அதை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம அவனை இப்படி பைத்தியக்காரத்தனமா நம்பிக்கிட்டு இருக்கியே, நீ பண்றது ரொம்ப பெரிய முட்டாள்தனம் சுரபி என்று அவளை விரல் நீட்டி மிரட்டினாள் ரேணுகா. நீ என்ன வேணாலும் கத்திட்டு போ, அதை பத்தி I don't care என்பது போல் தனது முகபாவனையை மாற்றிய சுரபி, விக்ரம் தனக்கு நிச்சயம் ஹெல்ப் செய்வான், அவன் தன்னை இந்த பிரச்சனையில் இருந்து கண்டிப்பாக காப்பாற்றுவான் என்று நம்பிக்கையாக இருந்தாள்.
காரணம், சில நாட்களாக தன் வாழ்வில் வந்த சந்தோஷத்திற்கு முக்கிய காரணம் அவன்தான் என்பதை அவள் உணர்ந்திருந்தாள். அதே சமயம் அவளுக்கு ஏற்பட்ட பல பிரச்சனைகளையும் அவன்தான் தீர்த்து வைத்தான் என்பதையும் அவள் மிக தெளிவாக புரிந்து வைத்திருந்தாள். அதனால் இந்த பிரச்சனையில் இருந்து அவன் தன்னை காப்பாற்றி விடுவான், தனக்கு எப்பொழுதுமே ஒரு ஆபத்தும் நெருங்கிவிட மாட்டான் என்று அசைக்க முடியாத நம்பிக்கை ஒன்று விக்ரமின் மீது சுரபிக்கு தோன்றியிருந்தது. மகளின் இந்த நடவடிக்கை ரேணுகாவிற்கு துளியும் பிடிக்கவே இல்லை. இங்க பாரு சுரபி, நான் உன்கிட்ட மறுபடியும் சொல்றேன், ஒழுங்கு மரியாதையா விக்ரம நீ சுத்தமா மறந்துட்டு நீ ஜேம்ஸோட சிஸ்டர் விஷாலினி கிட்ட ஹெல்ப் கேளு. நிச்சயமா உனக்கு ஹெல்ப் பண்ணுவா. உனக்கு புரியுதா? இல்ல நீ மறுபடியும் விக்ரம நம்ப நினைச்சா அந்த நந்தகுமாருக்கு ஆன மாதிரி உனக்கும் கூட ஆகலாம். அந்த விக்ரம் தேவையில்லாம வாய் கொடுக்கறதுனால தான் அவனுக்கு சப்போர்ட்டா இருந்த நந்தகுமாருக்கு இந்த நிலைமை. இப்ப நீயும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு உனக்கு அந்த நிலைமையை வர வச்சிக்க பாக்குறியா? நான் சொல்ற மாதிரி விஷாலினி கிட்ட பேசு. நிச்சயமா ஜேம்ஸ் உனக்கு ஹெல்ப் பண்ண தயாரா இருப்பாரு. நம்ம எந்த ஹெல்ப்புமே கேட்காம அன்னைக்கு நம்ம கம்பெனி டவுன் ஆயிடக்கூடாதுன்னு அவ்வளவு பணத்தை கொடுத்தவரு இப்ப ஒரு ஹெல்ப்னு கேட்டு போய் நின்னா மாட்டேன்னா சொல்ல போறாரு? நல்லா யோசிச்சுப்பாரு சுரபி என்று ரேணுகா சுரபியை பிரெயின் வாஷ் செய்ய ஆரம்பித்தாள். ஆனால் அந்த பேச்சு சுரபிக்கு கோபத்தை தான் வர வைத்தது. இந்த அம்மாவுக்கு பைத்தியமா என்ன? அவன் அன்னைக்கு பணத்தை கொடுத்துட்டான்றதுக்காக இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன சொன்னாலும் இவங்களுக்கு புரியாது என்று அவள் மனதிற்குள் ரேணுகாவை பற்றி நினைத்து கொண்டிருந்த சமயம் அங்கே சங்கர் வந்தான். வாப்பா சங்கர், இங்க பாரு, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. எதுக்காக இப்ப நாங்க ரன் பண்ணிக்கிட்டு இருக்க கம்பெனிக்கு ஆப்போசிட்டா இன்னொரு கம்பெனி எங்க கம்பெனி நேம்லயே ஸ்டார்ட் பண்ணி எங்களுக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? தயவு செஞ்சு நீ தான் இதை உங்க அப்பா கிட்ட பேசி பிரச்சனையை சரி பண்ணணும் என்று சரவணன் சொல்ல அதை கேட்டு சங்கர் சிரிக்க ஆரம்பித்தான். <laughs> ஏன் இத்தனை நாளா நீங்க பண்ணதெல்லாம் நாங்க பொறுத்துக்கலையா? இனிமேலாவது எங்களுக்கு அகைன்ஸ்டா இருந்து ஜெயிக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கையை குண்டோட ஒழிச்சிருங்க. இது ஆரம்பம் மட்டும்தான். இனி போக போக நீங்க சந்திக்க போற விளைவுகள் எல்லாம் ரொம்ப மோசமா இருக்கும். இது எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? இதோ உக்காந்துருக்காளே உங்க ஆசை பொண்ணு சுரபி, இவ தான். ஆள் சப்போர்ட் நிறைய இருக்குன்ற நம்பிக்கையில ஓவரா ஆட ஆரம்பிச்சிட்டா. அதுக்காகத்தான் இனிமே நிறைய கஷ்டத்தை அனுபவிக்க போறா. அது எல்லாத்துக்கும் உங்க பொண்ணை தயாரா இருக்க சொல்லுங்க. டைம் ஆகுது, சீக்கிரம் கிளம்புங்க. உங்க மேல இருக்கிற முழு நம்பிக்கையில தான் நீங்க வரமாட்டீங்கன்னு உங்களை கூட்டிட்டு வர சொல்லி என்னை அனுப்பியிருக்காங்க. சீக்கிரம் கிளம்பி வாங்க என்று சொன்ன சங்கர் தன் காரை நோக்கி சென்றான். உண்மையாகவே இப்பொழுது சுரபி மிகப்பெரிய சிக்கலில் மாட்டியிருந்தாள். அவள் ரன் செய்து கொண்டிருக்கும் புருஷோத்தமன் ஆர்னமெண்ட்ஸ் கம்பெனிக்கு ஆப்போசிட்டாக தீனதயாளனும் யஷ்வந்தும் அதே பெயரில் கம்பெனி ஸ்டார்ட் செய்தனர். அதே சமயம் சுரபியின் தாத்தா ராதாகிருஷ்ணன் எழுதி வைத்த உயில் சாசனமும் அவர்களுக்கே சாதகமாக இருந்தது. அவள் தாத்தா எழுதி வைத்த சாசனத்தில், ஒரு தொழில் நடத்தினால் அதில் அவர்களுக்கு முழு குடும்பத்தின் ஆதரவு இருந்தால் மட்டுமே அந்த தொழில் வெற்றி பெறும் என்ற ஒரு வார்த்தை அதில் முக்கியமாக இடம்பெற்று இருந்ததுதான் இப்பொழுது சுரபிக்கு மிகவும் பிரச்சனையாக இருந்தது. காரணம், அந்த உயில் சாசனத்திற்கு ஏற்றாற் போல புருஷோத்தமன் ஃபேமிலி மொத்தமும் தீனதயாளன் யஷ்வந்திற்கு சாதகமாகவே இருந்தன.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.